வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன். சென்னை சித்திரமாயா கலைக்கூடம் மற்றும் மோகன அபிநய நாட்டியாலயா நடனப்பள்ளி மாணவர்களின் நாட்டியாஞ்சலி கோலாலம்பூர் ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயம் பத்துமலை திருத்தலத்தில் சிறப்பாக நடைபெற்றது. சென்னையை சேர்ந்த சித்ரமாயா கலைக்கூடம் மற்றும் மோகன அபிநய நாட்டியாலயா நடனப்பள்ளி மாணவர்கள் மலேசியாவின் கோலாலம்பூர் ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயம் மற்றும் பத்துமலை திருத்தலத்தில் நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சியில் பங்கேற்று நாட்டியாஞ்சலி நிகழ்வை வெற்றிகரமாக நடத்தி முடித்தனர். அமெரிக்க வாழ் தமிழரான திரு ரமேஷ் மற்றும் அவரது நண்பர்கள் இணைந்து நிதி வழங்கி ஏற்பாடு செய்த நாட்டியாஞ்சலி நிகழ்வு ஆண்டுதோறும் ஏற்பாடு செய்யப்படும் நிகழ்ச்சியாகும். திரு ரமேஷ் மாரியம்மன் தேவஸ்தானத்துடன் பேச்சு நடத்தி நிகழ்ச்சி நடக்க ஏற்பாடு செய்துள்ளார். இந்த நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சி சென்னை சித்ரமய கலைக்கூடத்தின் திருமதி கிருஷ்ணபிரியா ஜெயகர் தலைமையில் மாணவிகள் வசுதாரணி, அபிநயா, யோசிகா, தனுஸ்ரீ, சகனா, காவ்யா, ஆர்னிகா, சின்மய், கேத்ரின் பாரதி ஆகியோர் பங்கேற்றனர்.
நாங்கள் வந்து சென்னையிலிருந்து வந்திருக்கிறோம். எங்களுடைய நாட்டிய பள்ளியின் பெயர் மோகன அபிநய நாட்டியாலயா. நான் கடந்த இருபத்தைந்து வருடங்களாக நாட்டிய பள்ளியில் சென்னையில் நடத்தி வருகிறேன். நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் என்னிடம் பயின்று வருகின்றார்கள். சென்னையில் மட்டுமின்றி பல்வேறு நாடுகளிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் ஆன்லைன் வகுப்புகளின் மூலமாக நான் என்னுடைய மாணவிகளுக்கு வகுப்புகள் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். தற்பொழுது நான் இங்கு மலேசியாவில் ஆட வந்துள்ளது. திரு ரமேஷ் ஐயா அவர்கள் எங்களுக்கு இந்த அரிய வாய்ப்பினை அளித்துள்ளார். பல வருடங்களாக நாங்கள் இந்த மேடையை காண்பதற்கும் பல மேடைகளை ரமேஷ் ஐயா அவர்களும் அவர்களது குழுவினரும் இணைந்து எங்களுக்கு பல மேடைகளை வந்து கொடுத்திருக்காங்க. அதுல நாங்க நிறைய மாணவிகளை வந்து மேடை ஏற்றி ஆட வைத்து இந்த கலை பயணத்தை தொடர்ந்து நடத்தி வருகிறோம். ரமேஷ் ஐயா வந்து அவர்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்காக பல மேடைகள் கொடுத்தாலும் ஒவ்வொரு முறையும் சரி எப்பொழுதுமே எந்தவித கட்டணமும் இன்றி மாணவர்களுக்கு ஒரு அழகிய இந்த பாரத மண்ணின் க கலை பயணத்தை, கலாச்சாரத்தை வெளிப்படுத்தும் இந்த அழகிய பரதநாட்டியத்தை அரங்கேற்றுவதற்கு பல வாய்ப்புகளை எங்களுக்கு அளித்துள்ளார்.
தோட்டத்து பாணிகள் வீட்டில் தயாரிக்கப்படும் ஷைரா சம்பல் அஸ்லி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. இன்னைக்கு என்னதான் சாப்பிட்டது? எல்லோர் மனசிலும் எழும் முக்கிய கேள்வி இதுதான். இருக்கவே இருக்கு ஷைரா சம்பல் அஸ்லி. நெத்திலி உள்ளிட்ட சில வீட்டு சமையல் பொருட்களோடு உரைப்பு புளிப்பு என்று நாக்கில் சுவையை அள்ளித்தரும் அந்த காலத்து தோட்டத்து பாணிகள் தயாரிக்கப்படும் ஷைரா சம்பல் அஸ்லி ஒரு முறை ட்ரை பண்ணித்தான் பாருங்களேன். உடனே திரையில் காணும் டிக்டாக் ஷாப் வங்கியில் வாங்க மறந்துடாதீங்க. தொடர்புக்கு சுழி ஒன்று இரண்டு ஒன்பது எட்டு சுழியம் மூன்று சுழியம் ஆறு ஆறு.
இந்த நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சியில் சென்னை மோகன அபிநய நாட்டியாலயாவின் குரு ஸ்ரீமதி ஹேமலதா அன்பரசு தலைமையில் மாணவிகள் யஷ்மிதா ஸ்ரீ, நிரல், திஷா, திவ்யதர்ஷினி, சுவாதி மற்றும் மாணவன் மித்ரேஷ் ராஜ் ஆகியோருடன் நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சியில் பங்கேற்றனர்.
ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயம் மற்றும் பத்துமலை திருத்தலத்தில் நடைபெற்ற நிகழ்வில் மக்கள் பலரும் கலந்து கொண்டு நாட்டியாஞ்சலியை ரசித்தனர். இந்த நாட்டியாஞ்சலி நிகழ்வு வெற்றிகரமாக நடைபெற உதவிய தேவஸ்தான தலைவர் தான்சி நடராஜா, திரு ரமேஷ் மற்றும் அவரது நண்பர்களுக்கு குரு திருமதி கிருஷ்ணபிரியா மற்றும் குரு ஸ்ரீமதி ஹேமலா அன்பரசு இருவரும் நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.
வணக்கம். நாங்கள் சித்ரமாயா கலைக்கூட ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்க. என் பேர் கிருஷ்ணபிரியா ஜெயகர், நான் அதோட நிறுவனர். தைப்பூச விழாவிற்கு நாட்டியம் ஆடுறதுக்காக வந்திருக்கோம். திரு ரமேஷ் அவர்களோட அழைப்பு இதில் அவர் நிறைய ப்ரோக்ராம்ஸ் எங்களுக்கு இந்த மாதிரி ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது என்னோட இன் ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே வர்றது வந்து இது தேர்ட் டைம். போன தடவை ஆடி மாத திருவிழாவுக்கும் வந்திருந்தோம். எங்கள் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஃபர்ஸ்ட் அதுக்கு எங்களோட சிரம் தாழ்ந்த நன்றிகள். மலேசியா மக்கள் ரொம்ப வரவேற்போட எங்களை எல்லாரும் ரொம்ப பேஷண்ட்டாக ஆடியன்ஸாக இருந்து ரொம்ப என்கரேஜ் பண்ணி வரவேற்றாங்க. அதுக்கு எங்களோட thanks. இந்த தடவை வந்து ரொம்ப குட்டீஸ்லேருந்து சீனியர் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே கூட்டிகிட்டு வந்திருக்கோம். ஸ்பெஷலாக வந்து ஊர்தவ தாண்டவம் சிவன் வேஷத்தில் இது பண்ணிட்டு, அதுக்கப்புறம் முருகப்பெருமானை போடுற மாதிரி காவடி சிந்து, கவித்துவம், அதுக்கப்புறம் நாமாவளி, இது எல்லாமே இன்னைக்கு பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க என்னோட ஸ்டூடெண்ட்ஸ். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு இந்த திருக்கோயில் நிர்வாகிகள் அப்புறம் திரு ரமேஷ் அவர்கள் எல்லாருக்கும் எங்களோட thanks.
நாங்கள் சென்னையிலேருந்து வரோம். ஸோ இது எங்களோட first time Malaysia trip, international trip கூட. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஆர்கனைசர்ஸ் அப்புறம் மலேசியா மக்கள் எல்லாருமே ரொம்ப அழகாக வரவேற்றாங்க, ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. எங்களுக்கு இன்டர்நேஷ்னல் ட்ரிப்புக்கு வரோன்றது கூட தெரியாமல் அவ்வளோ சப்போர்ட்டிவாக அவ்வளோ அழகாக எங்களை பார்த்துக்கிட்டாங்க. ஸோ இது ரொம்ப பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி எங்களுக்கு, எங்கள் லைஃப்லேயே இது ரொம்ப பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக இருந்துச்சு. ஸோ எங்களை இங்கே கூட்டிகிட்டு வந்த ரமேஷ் அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மற்றும் இங்கே எங்களை நல்லா ஆர்கனைஸ் பண்ண மற்ற அனைத்து நிர்வாகிகளுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைதளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம். ஷைரா ஸ்பீட் பிளஸ் தேய்த்தவுடன் ஜில்லுன்னு இருக்கும். பயன்படுத்தி நன்மை பெறுங்க. பசி வந்தால் பத்தும் பறந்து போகும். தலைவலி வந்தால் ம் கவலையே வேண்டாம். இருக்கவே இருக்கு ஷைரா ஸ்பீட் பிளஸ். தேய்த்தவுடன் சில்லுன்னு இருக்கும். அது சட்டுன்னு மாற்றத்தை காட்டும். தென்பை கூட்டும். தலைவலி, ஒற்றை தலைவலி, முட்டி வலி, மூக்கடைப்பு பிரச்சனைகளுக்கு உடனடி நிவாரணம் ஷைரா ஸ்பீட் பிளஸ். பயன்படுத்தாத வரை அதன் தன்மை தெரியாது. பயன்படுத்தினால் அதன் நன்மை புரியும். என்றே வாங்கி அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கிடம் கொடுங்கள் ஷைரா ஸ்பீட் பிளஸ். இதை வாங்குவதற்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள எல்லோ பேக் இணைப்பை அழுத்தி முன்பதிவு செய்யலாம். தொடர்புக்கு சுழி மூன்று இரண்டு ஒன்பது எட்டு சுழியம் மூன்று சுழியம் ஆறு ஆறு.